அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கெகிராவை பிரதேசத்தை சேர்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஓரிரு வாரங்களாக ஃபேஸ்புக்கிலே என்னுடைய புகைப்படம் வெளியிடப்பட்டு என்னை பற்றி தவறாக ஒரு கருத்து பப்ளிக்காக பேசப்பட்டு கொண்டும் பரத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறது. இதனுடைய முக்கிய சூத்திரதாரி MLM Mahroof என்று சொல்லப்படக்கூடிய பண்டாரப்பத்தானை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட இவன் இவன் தற்பொழுது ஹோராப்பொல முஸ்லிம் வித்தியாலயத்திலே ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறான். கடமையாற்றுகின்றோம் என்ற பெயரிலே கடமையாற்றி கொண்டிருக்கிறான். இந்த பிளவுக்கும் பிரச்சனைக்கும் காரணம் என்ன, எதனால் இந்த கருத்து முரண், இந்த பதிவு விடப்பட்டது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாத காலப்பகுதிகளில் எம்முடைய ஃபேஸ்புக்கிலே ஒரு செய்தி வெளியிடப்பட்டது. வெளிநாட்டிற்கு ஆட்கள் தேவை, கத்தாரிலே பணி இருக்கிறது, மந்தூப் தேவை, ஆஃபீஸ் பாய் தேவை என்ற செய்தி ஒன்று பரப்பப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்தில் இந்த மெசேஜை பார்த்த இவன் எம்மை தொடர்பு கொண்டு, எமக்கு வேக்கன்சி வேணும், நான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கத்தாரிலே மந்துபாக பணி செய்தேன், வேலை செய்தேன், எனக்கு எல்லாம் தெரியும், கத்தாரை நான் பெரட்டி உருட்டி இருக்கிறேன் என்று சொல்லி கால் பண்றான். அப்ப நம்மளும் என்ன பண்றோம், நம்மட கம்பெனியில ஆள் உண்டு தேவை, நம்மட ஃப்ரெண்டை கத்தாரி நம்மட ஃப்ரெண்ட் ஒருத்தர் கம்பெனிக்கு ஆள் உண்டு வேணும்னு சொல்லி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். விசா பேசப்படுகிறது, இவ்வளவு ரூபாய் எங்களுக்கு தரணும், நீங்க விசாக்கு இந்த மாதிரி, டிக்கெட்டுக்கு இந்த மாதிரி, பீரோக்கு இந்த மாதிரி என்று சொல்லி பேசுறோம். அப்ப இவன் சொல்றான், இல்ல இல்ல பீரோ டிக்கெட்டை நாங்க பார்த்துக்கொள்றோம், எங்களுக்கு விசாவை மட்டும் தாங்க என்று சொல்லி சொல்றாரு. அதன் பிறகு அந்த விசாக்குரிய அமௌண்ட் எடுத்துட்டு நாங்க பேசப்பட்ட அமௌண்டில் இன்னும் அவர் ஐம்பதினாயிரம் ரூபாய் தர வேண்டியிருக்கிறது, இன்னும் ஐம்பதினாயிரம் ரூபாய் தர வேண்டியிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவர் அது தராத வரை மரணித்தாலும் அவர் ஒரு தெயின் கடனாளியாகத்தான் அவன் மரணிப்பான் என்ற செய்தியும் நான் இங்கு பதிய வச்சுக்கொள்றேன். அதன் பிறகு பேசப்பட்டு இவருக்கு விசா போடப்படுகிறது, மெடிக்கலுக்குரிய கியூவிசி டேட் எடுத்து கொடுக்கப்படுகிறது. கியூவிசி போனா இவருக்கு மெடிக்கல் ஏதோ பிரச்சனை, அதன் பின்னால பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மெடிக்கல்லாம் கிளியர் பண்ணிட்டு வாராரு. வந்து கால் பண்றாரு, ஓகே எல்லாம் ரெடி ஆகிட்டு, எனக்கு இன்னும் ஒன் மந்த் தேவை, இன்னும் டூ மந்த்ஸ் தேவை, நான் ஸ்கூல்ல லீவ் எடுக்கணும், நான் ஒரு சேரா இருக்கிறேன் என்று சொல்லி பேசுறாரு. அப்ப அதற்கும் நாங்கள் இணைங்க என்ன பண்றோம், இல்ல சரி நீங்க அதை உங்களோட லீவ் எடுத்துட்டு வாங்க என்று சொல்லி அதுக்கும் அனுமதி கொடுக்குறோம். அதன் பிறகு அரபி இப்ப கால் பண்றான், எனக்கு அர்ஜென்ட் ஆள் வேணும், நோம்புக்குள்ள ஆள் வேணும்னு சொல்லி கரைச்ச பண்றான். அப்ப நம்ம பேசி இல்ல நான் பெருநா கழிச்சு போறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ஏதோ ரெடி ஆயிட்டாரு. வந்ததன் பின்னால் ஒருத்தன் ஒரு கத்தாரிலே பணி செய்வதற்கு ஆபீஸ் மந்துப் என்று வருகின்ற பொழுது, மந்துப் என்று சொன்னால் சும்மா ரோட்ல போற வேலை இல்லை, அது ஒரு கடல். மந்துப் என்ற பணி ஒரு கடல். அரபு கலை தெரிந்திருக்க வேண்டும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வேண்டும், டைப்பிங் ரைட்டிங் ரீடிங் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சும்மா வந்து மந்து வேலை செய்யல. நான் ரெண்டாயிரத்தி ஏழுல கடமை செஞ்சேன், எனக்கு கத்தாரனா பெரட்டி உருட்டிக்கிறேன்னு சொன்னாரு இந்த மௌரூஃப். ஒலக்க ஒலக்க மௌரூஃப் சொல்லிச்சு.
அப்ப விசாவும் கொடுத்தால் வந்துட்டாரு கட்டாருக்கு. வந்ததின் பின்னால் அந்த அன்று இரவு கால் பண்றாரு, நீங்க சொன்ன மாதிரி ரூம் கிடைக்கல. இவர் விஐபி, கத்தாரினுடைய பேரு ஷேக் தானே இவர், மௌரூஃப். மௌரூஃப் என்ற முக்குக்கு ரூம் சரியில்லையா. அரபி சொல்றான், ஓகே உனக்கு ரூம் சரியில்லை, நான் உனக்கு வேற ரூம் ரெடி பண்ணி தரேன், முந்நூறு ரியால் சல்லி தரேன், வேற ரூமுக்கு போறியான்னு கேட்கிறான். சரி அதுவும் ஓகே, ரூமுக்கு இப்போ முந்நூறு ரியால் சல்லி தரேன், ரூம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த நாள் காலையில வேலைக்கு போறார் ஆஃபீஸுக்கு. இப்ப ஆஃபீஸுக்கு போன உலக்க கால் பண்ணுது, மந்து பேல தெரியா. கத்தாரி கேட்கிறான் கால் பண்ணி, இது யார் இந்த விசா உனக்கு நான் என்னத்துக்கு தந்தேன், இவனுக்கு மந்து பேல என்னென்ன தெரியாம இருக்குது, எப்படி மந்து பேல கொடுக்குறேன்னு சொல்லி கத்தாரி கால் பண்றார். தேவைப்படுபவர்களுக்கு கத்தாரியுடைய மொபைல் நம்பர் இங்க நான் பதிவு, அவரோட நீங்க பேசிக்கொள்ளலாம், பிரச்சனையே கிடையாது. அப்ப வேலை தெரியாது. திருப்பி கத்தார்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியும், உலமாக்களுக்கு தெரியும், ஹுக்கூமி கேபிள் ஒன்று கொடுப்பாங்க மந்து வேலை செய்யறதுக்காக வேண்டி. அந்த கேபிள் அடிச்சு தான் ஐடி யூஸ் பண்ணி அந்த வேலை செய்யறது, கவர்மெண்ட் வேலையெல்லாம் செய்யணும். அதுல அந்த ஹுக்கூமி கேபிளை போட்டோ பிடிச்சி எனக்கு அனுப்பி கேட்கிறாரு, அந்த ஒய்சிமிங்க நான் பதிவு செய்யறேன்னு நீங்க கேட்கலாம். அவர் கேட்கிறாரு, இதை குத்தி என்ன செய்யறது, இந்த ஹுக்கூமி கேபிள்ல என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு. அடே முட்டாள் மௌரூஃபு, நீ மந்து வேலை செஞ்சேன்னு சொன்னாய், ஏழு வருஷம் கத்தாரை பெரட்டினு சொன்னாய், ரெண்டாயிரத்தி ஏழுல கத்தார்ல இருந்தேன்னு சொன்னாய், ஒன்னும் தெரியாது. அப்ப கத்தாரி சொன்னவருக்கு வேலை தெரியாது, டிரைவர் வேலை கொடுப்போம். சரி தொலைஞ்சு போறதுக்கு டிரைவிங்கா சரி ஒழுங்கா பண்ணுவான்னு பார்த்தா டிரைவிங்கும் தெரியாது, கதை முடிஞ்சு, டிரைவிங் வேலையும் தெரியாது. அப்ப அரபி என்ன பண்றான், கால் பண்ணி சொல்றான், எனக்கு எந்த எக்ஸ்பென்சிவ் இருக்குது, இவ்வளவு செலவு இருக்குது, கம்பெனிக்குரிய செலவு, அந்த செலவை தந்துட்டு நீ போய்க்கோ அப்படின்னு சொல்லி இவர் செலவு காசை கொடுத்துட்டு வெளியேறாரு. அறுநூறு எழுநூறு ரியால் கொடுத்துட்டு வெளியேறாரு. வெளியேறின மூதேவி இன்னொரு கம்பெனியில போயிட்டு வேலை செய்யும்னு பார்த்தா அந்த கம்பெனிலையும் வேலை தெரியாது. ஆஃபர் ஒன்று கொடுக்கப்படுகிறது, அங்க போய் வேலை செய்யறாரு. அங்க காலையில போனவருக்கு பின்னர ரிஜெக்ட், நீங்க உங்களுக்கு வேலை தெரியாது, இங்க என்னத்துக்கு வந்திருக்கிறீங்க, தேங்காய் திருவுரத்துக்கா வந்திருக்கிறீங்க, வேலை தெரியாது. மௌரூஃபை வெளியில போட்டாச்சு.